ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்தவுடன் நாம் செய்யும் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதனால் நாள் முழுவதும் நன்றாக கழியும் மற்றும் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதமும் எப்போது இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு நபரின் நாள் நன்றாக ஆரம்பித்தால் அந்த நாள் முழுவதும் நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெற்றியும் அடையப்படுகிறது. ஆனால் சில சமயங்களில் வீட்டை விட்டு வெளியேறும் போது ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறது. இது உங்கள் மனநிலையை கெடுத்துவிடும். காரணம், காலையில் எழுந்தவுடன் சில வேலைகளை செய்வதால் தான் இது போன்று நிகழ்கிறது என்று வாஸ்து கூறுகிறது. காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத சில விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. காலையில் எழுந்தவுடன் இவற்றை பார்ப்பது அசுப பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமின்றி நிதி நெருக்கடியும் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே வாஸ்துப்படி எந்தெந்த விஷயங்களை காலையில் பார்க்கக்கூடாது என்பதை இங்கே தெரிஞ்சுக்கலாம். நிழல்களை பார்க்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி காலையில் எழுந்தவுடன் உங்கள் சொந்த நிழல் அல்லது மற்றவரின் நிழல்களை பார்க்கக்கூடாது. மேலும் சூரிய தரிசனத்தின் போது மேற்கு திசையில் நிழலை பார்த்தால் அது அசுப பலன்களை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. எனவே தீய விளைவுகளை தவிர்க்க நிழலை பார்ப்பது தவிர்க்கவும். அடுத்தது அழுக்கான பாத்திரங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையல் அறையில் கிடக்கும் அழுக்கான பாத்திரங்களை எப்போதும் இரவில் கழுவினால் அன்னபூரணி அருள், அன்னலட்சுமி அருள் எப்போதும் கிடைக்கும். மேலும் எதிர்மறை ஆற்றலும் வீட்டிற்குள் நுழைய முடியாது. ஆனால் இரவில் பாத்திரங்களை கழுவாவிட்டால் நீங்கள் எழுந்தவுடன் அவற்றை பார்த்தால் உங்கள் நாள் முழுவதும் கெட்டுப் போகலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்கள் ஏற்படலாம். அது மட்டுமின்றி வறுமை உங்களை விட்டு விலகாது. எனவே பாத்திரங்களை இரவிலே கழுவி விடுங்கள். அடுத்ததாக கண்ணாடி பார்க்கக்கூடாது. காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியில் முகத்தை பார்ப்பதை பலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். வாஸ்து சாஸ்திரத்தின்படி இதை செய்யவே கூடாது. ஏனென்றால் இதனால் அனைத்து எதிர்மறை சக்திகளும் உங்களுக்குள் நுழையும். இதனால் உங்கள் நாள் முழுவதும் வீணாகிவிடும் மற்றும் வறுமை உங்களை விட்டு விலகாது.